Hello friends, welcome back to my channel Arts and Spiritual. எல்லாருக்குமே கார்த்திகை வந்துட்டுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பரணி தீபம். எல்லாருமே வந்து பரணி தீபத்துக்கு வந்து கார்த்திகை விட கொஞ்சம் கம்மியாக விளக்கு ஏற்றுவேன். நாளைக்கு திருக்கார்த்திகை. எல்லாருக்கும் திருக்கார்த்திகை நல்வாழ்த்துக்கள். கார்த்திகைக்கு வந்து நெய்வேத்தியமாக நம்ம எல்லாம் பண்ணுவோம் இல்லையா? எல்லாரும் அப்பம் குத்துவேல், அப்புறம் வந்து பொரி உருண்டை அதெல்லாம் பண்ணுவேல், அவலெல்லாம் உருண்டை பண்ணுவேல், அப்புறம் அடை வாப்பேல். இல்லைன்னும் அடை வாக்குறதுக்கு நான் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன், என்னோடய ஸ்டைலில் நான் சொல்கிறேன். சில பேர் வந்து அடையிலே வந்து ஸ்வீட்டும் பண்ணுவா, காரமும் பண்ணுவா. நான் இப்போ சொல்லி கொடுக்குறது வந்து கார அடை தான். அதுக்கு நெய்வேத்தியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா புழுங்கலரிசி எடுத்துக்க வேண்டாம். சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணும் போது மோஸ்ட்லி புழுங்கரிசி வந்து தவிர்க்கிறது நல்லது. ஸோ பச்சரிசி நம்ம எடுத்துப்போம். இப்போ இந்த டம்ளர் பார்த்தீங்களா, நான் இந்த டம்ளர் எடுத்துகிட்டு இருக்கேன். இதால் 2 டம்ளர் வந்து பச்சை அரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். 1, 2 இந்த டம்ளரால். அடுத்து பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் பச்சரிசி எடுத்துருக்கேன்னா இதால் 1 டம்ளர் வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கணும். அடையில் வந்து எல்லா வகையான ப்ரோட்டீன்ஸ்லாம் உண்டு. ஸோ குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நம்ம கொடுக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் அடை பண்ணி சாப்பிட்றது வந்து ரொம்பவே நல்லது. துவரம்பருப்பு 1 டம்ளர் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் வந்து பாதி வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு. அது பிறகு வந்து அடையோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு உளுந்து. பொதுவாகவே நீங்கள் வெள்ளை உளுந்து போட்டால் ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கருப்பு உளுந்து போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். மிளகா பொடி அப்புறம் இந்த அடைக்கெலாம் வந்து அந்த கருப்பு உளுந்து வந்து தோல் எடுக்கவே வேண்டாம். அப்படியே நீங்கள் எப்பயும் போல் அரைச்சுண்டா இன்னும் சூப்பராக இருக்கும். கருப்பு உளுந்து வந்து ரொம்ப போட வேண்டாம், அப்புறம் தோசை மாவு இட்லி மாவு மாதிரி ரொம்ப நைஸ் ஆகிடும். இதில் பாதி, அந்த டம்ளரால் பாதி இந்த அளவு போட்டுக்கணும். அப்புறம் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு வந்து மிளகா வத்தல். நான் வந்து பாருங்க ஒரு 12 மிளகா வத்தல் எடுத்துகிட்டு இருக்கேன். அவாவா ஆற்றுக்கு தேவையான அளவு ஏற்ற மாதிரி காரம் நீங்கள் சேர்த்திக்கோங்க. நான் வந்து 12 மிளகா வத்தல் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து மிளகு நீங்கள் இதில் போட்டுனாலும் போட்டுன்றலாம், இல்லைன்னா அரைக்கும் போது கூட சேர்த்திக்கலாம். ஏன்னா வந்து கார அடை பண்ணுறோம் இல்லையா, கொஞ்சம் மிளகு ஜீரகம் போட்டுண்டு இஞ்சி கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு அரைச்சோன்னா சூப்பராக இருக்கும். இது ஒரு 4 ஹவர்ஸ் வந்து இப்போ நம்ம ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு நம்ம நீங்கள் கிரைண்டரில் அரைக்கலாம், ஜாரில் அரைக்கலாம், அரைச்சலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு பார்க்கலாம். ஊற வச்சிடுறேன், அரைச்சிட்டு நான் பார்க்குறேன். அடைக்கி ஊற வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு 4 to 5 hours வந்து நல்லா ஊறிடுது. நான் ஒரு 10 மணி போல் ஊற வச்சுருந்தேன், உங்கள்கிட்ட காமிச்சேன். இப்போ மணி வந்து 2 ஆகுது. இப்போ நம்ம எடுத்து வந்து அரைக்கலாம். இதுக்கு தேவையான அளவு இஞ்சி இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுட்டுருக்கேன். இஞ்சி போட்டுன்றலாம், போட்டுருக்கேன். இஞ்சி போட்டேன் பார்த்தீங்களா.
நான் வந்து கிரைண்டரில் போடல, சிம்பிளாக வந்து ஜார்லேயே அரைச்சிருவோம் அப்படின்ட்டு. இதில் நீங்கள் வந்து பயிர் வகைகள் எது வேணாலும் போட்டுக்கலாம். அதாவது வந்து பச்சை பயிர், கொண்டக்கடலை, ப்ரோட்டீன்ஸ் வகைகள் எந்த இது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து சிம்பிளாக கார்த்திகைக்காக நான் அடை வாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஊற போட்டு உங்களுக்கு காமிச்சேன். இதில் நீங்கள் வந்து எது வேணாலும் நீங்கள் போட்டுடலாம். பச்சை பயிர், பைத்தம்பருப்பு, அப்புறம் வந்து கொண்டக்கடலையிலே ப்ரௌன் கலர், வெள்ளை கலர் கொண்டக்கடலை, அப்புறம் கேழ்வரகு, திணை, எது வேணாலும் நீங்கள் போட்டு இதை இதே மாதிரி ஊற வச்சு, ஆனால் அந்த கேழ்வரகு திணையெல்லாம் போடும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் ஊறணும், அப்புறம் நல்லா ஊறும் அது. இப்போ இது மட்டுங்கிறதுனால 4 ஹவர்ஸ் தான் நான் ஊற வச்சுருக்கேன். இதை அரைக்கும் போது பார்க்கலாம். ஜாரில் எல்லாமே போட்டுன்ட்டேன். தேவையான அளவு இஞ்சியும் போட்டுன்ட்டேன். பச்சை மிளகாய் போனாலும் போடலாம், உங்களோட ஆப்ஷன் தான். மிளகு வந்து கடைசியில் போடுங்க. மிளகு, கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அரைச்சிட்டு பார்க்கலாம். அவ்வளோதான், நான் மாவு அரைச்சிட்டேன். அதே மாதிரி தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் உங்கள்கிட்ட சொல்லலை, ஜார்லேயே நான் போட்டுன்ட்டேன். கடைசியாக சுற்றும் போது நான் கொஞ்சமாக மிளகு, ஜீரகம் கொஞ்சம் போட்டுருந்தேன். இது வாக்கும் போது கருவேப்பிலை, கொத்தமல்லியெல்லாம் நல்லா பொடியாக நைஸாக நறுக்கிண்டு அதில் போட்டு வாத்தணும், இன்னும் நல்லாயிருக்கும். பண்டிகை இல்லாத நாட்களில் நம்ம சின்ன வெங்காயமோ இல்லை பெரிய வெங்காயமோ நறுக்கி போட்டுன்னா இன்னும் சூப்பராக டிப்டாப்பாக இருக்கும். அடிச்சுக்க ஆள் இல்லை. இதே மாதிரி இந்த அடைக்கு நீங்கள் தொட்டுக்க பார்த்தீங்கன்னா ஒன்றா அவியல் நல்லாயிருக்கும், இல்லைன்னா வெண்ணெய் தொட்டுன்னு சாப்பிட்லாம், இல்லைன்னா வெல்லம் இருக்கு இல்லையா, வெல்லம் சூப்பராக இருக்கும், இல்லைன்னா தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். இதில் நமக்கு எது ஓகேவோ உகந்ததோ அது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நல்லபடியாக நாளைக்கு இந்த அடை இதே மாதிரி நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் பச்சரிசி போட்டுண்டு அடமாவை வந்து சும்மா சிம்பிளாக குட்டியாக சின்ன டம்ளரில் போட்டு மத்தியானம் கூட நீங்கள் பண்ணி ரெடி பண்ணி சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக பண்ணுங்க, மறக்காமல் பண்ணுங்க, தவறாதே. நான் இன்றைக்கி வந்து வாத்தோன்னா சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணணும் இல்லையா, அதனால் நான் இன்றைக்கி வந்து வாக்கலை, நாளைக்கு தான் வாக்க போகிறேன். உங்களுக்கு இன்றைக்கி மாவு மெஷர்மெண்ட் சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இது வந்து ரெடி பண்ணேன். அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். நல்லபடியாக தீபம் ஏற்றி வழிபடுங்கோ. தீபம் ஏற்றும் போது ரொம்ப கவனமாகவும் ஏற்றுங்கோ. நன்றி, வணக்கம்.